அப்பா,
அப்பா.
என்னப்பா?
அப்பா, இந்த காலேஜில் எனக்கு இன்ஜினியரிங் சீட் கிடைச்சா நல்லா இருக்கும்பா.
இந்த காலேஜில் எனக்கு சீட்டு கிடைச்சா நல்லாயிருக்கும்பா.
இன்ஜினியரிங் படிக்கணும்னா ரொம்ப செலவாகுமேப்பா.
டாக்டருக்கு படிக்கணும்னா ரொம்ப செலவாகுமே.
நீ நல்லா படிச்சின்னா நல்லா மார்க் எடுக்கலாம் தம்பி. நீ நல்லா படித்து மார்க் எடுத்து நம்ம கவர்மெண்ட்லேயே காலேஜ்லேயே சீட்டு கிடைக்கிற மாதிரி நல்லா முயற்சி பண்ணி படிப்பா.
சரிப்பா, நான் நல்லா தான்ப்பா படிக்கிறேன். மார்க் தான் கொஞ்சம் கம்மியாக எடுக்கிறேன்ப்பா. நான் முயற்சி பண்ணுறேன்ப்பா. நீ நல்லா படித்து மார்க் எடுத்து மெரிட்டில் பாஸ் பண்ணேன்னா கவர்மெண்ட்டே செலவை ஏற்றுக்கும். ஆண்டவர் மேலே பாரத்தை போட்டுட்டு நீ நல்லா படிச்சேன்னா உன்னால் மெரிட்டில் நிச்சயமாக பாஸ் பண்ண முடியும்ப்பா.
நான் நல்லா தான்ப்பா படிக்கிறேன். ஆனால் எக்ஸாமில் உட்காரும் போது தான் ஒரே நடுக்கமாக இருக்குப்பா. ட்ரை பண்ணுறேன்ப்பா.
மிஸ், எக்ஸாமை நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்கு மிஸ். படிச்சதெல்லாம் மறந்து போகுது மிஸ். ஞாபக சக்தி கொஞ்சம் கூட இருக்க மாட்டேங்குது மிஸ். எக்ஸாம் ஹாலுக்குள்ள போன கொஸ்டின் பேப்பர் பார்த்ததுமே அந்த கொஸ்டின் நமக்கு தெரியும்னு நினைக்கிறோம் மிஸ். ஆனால் எழுதும்போது ஞாபகம் வர மாட்டேங்குது. எழுதும்போது ரொம்ப ஸ்லோவா எழுதுறேன் மிஸ். ஃபாஸ்ட்டாக எழுதுறதுக்கு எனக்கு கை வர மாட்டேங்குது மிஸ். பரீட்சையை நினைச்சு பயப்பட தேவையில்லை. எப்பவுமே வந்து ஒரு நிமிஷம் நீங்க கண்ணை மூடிக்கிட்டு கடவுளை நினைச்சு ப்ரே பண்ணீங்கன்னா அந்த சமயம் கண்டிப்பா கடவுள் உங்க கூடவே நின்னு வழி நடத்துவாரு. கடவுள் மேல நம்பிக்கை வச்சு படிங்க. உங்களால அதிக மார்க் எடுக்க முடியும். பயப்படாம பரீட்சை எழுதுங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஞாபக சக்தியை கொடுத்து உங்க கையை பிடிச்சு எக்ஸாம் எழுதுவாரு. புரிஞ்சுதா? All the best. God bless you. Thank you miss.
படிக்கிறதுக்கு காசு தான் முக்கியம் இல்லை?
காசு மட்டும் முக்கியம் இல்லை, நல்லா படித்தா கவர்மெண்ட்லேயே சீட்டு கிடைக்கும்.
அதுக்கெல்லாம் லக்கு வேணும்டா.
லக்கு மட்டும் போதாது, கடவுளோட ஆசீர்வாதமும் வேணும்.
உங்களுக்கு தெரியும் தானே நான் உங்கள் பிள்ளைன்னு. நான் கஷ்டப்பட்டு படிக்கிறேன். பயத்தால் எல்லாமே மறந்து போகுது. தேர்வை நினைச்சாலே ஒரு பயம், எல்லாம் தெரிஞ்சு கூட ஒரு நடுக்கம். எல்லா கேள்விக்கும் பதில் தெரிஞ்சாலும் கூட சரியான நேரத்தில் தேர்வை எழுதி முடிக்க முடியறதில்ல.
ஒரு சில பதில் தெரிஞ்சாலும் இந்த கேள்விக்கு இந்த பதில்தானா என்று தீர்க்கமாக புரிஞ்சிக்க முடியல. முழு மதிப்பெண் கிடைக்குமா? பாஸ் ஆயிடுவேனா? உடல்நலம் இருக்குமா? ஸ்கூல் ஃபஸ்ட்டு வருவேனா? டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு வருவேனா? ஸ்டேட் ஃபஸ்ட் கிடைக்குமா? அப்பா அம்மா ஆசிரியர் என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை காப்பாற்றுவேனா என்ற கலக்கத்தோடு தேர்வு எழுதுகிற இந்த நேரத்தில் நீங்கள் சொன்ன அந்த வார்த்தைகளை நம்புகிறேன். நீங்கள் அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள், தளர்ந்து போகாதீர்கள், தைரியமாயிருங்க. உனக்கு பலமா சக்தியா நான் இருப்பேன். தேர்வு எழுதுகிற இந்த நாட்களிலே உன் வலக்கரத்தை பிடித்து அந்த தேர்வை நான் எழுதுவேன். என் நிழல் உன் கூடவே வரும். உங்களுக்கு தெரியும் தானே நான் உங்கள் பிள்ளைன்னு? ஏசப்பா, உங்கள் பிள்ளைனா எனக்கு கவலை இல்லை. உங்கள் துணையில் படிப்பு பாரம் இல்லை. சொல்லி கொடுத்தது உங்கள் வார்த்தை, அள்ளி அணைப்பது உங்கள் பாசம். ஏசப்பா, நான் உங்கள் பிள்ளை, நான் உங்கள் பிள்ளை, நான் உங்கள் பிள்ளை ஏசப்பா. உங்க பிள்ளைனா எனக்கு கவலை இல்லையே, உங்க துணையில படிப்பு பாரமில்லையே.
உங்க பிள்ளைனா எனக்கு கவலை இல்லையே, உங்க துணையில படிப்பு பாரமில்லையே.
சொல்லி கொடுத்தது உங்க வார்த்தைதானப்பா, அள்ளி அணைப்பதும் உங்க பாசம் ஏசப்பா, அள்ளி அணைப்பதும் உங்க பாசம் ஏசப்பா. உங்க பிள்ளைனா எனக்கு கவலை இல்லையே, உங்க துணையில படிப்பு பாரமில்லையே.
படிக்கும் பாடமே உடனே புரிஞ்சிட வேணும், புரிஞ்ச பாடமும் மனசில் நிலச்சிட வேணும்.
படிக்கும் பாடமே உடனே புரிஞ்சிட வேணும். புரிஞ்ச பாடமும் மனசில் நிலைச்சிட வேணும்.
அறிவு ஞானம் என்னிலே ஆழ்ந்து நிறையணும்,
அறிவு ஞானம் என்னிலே ஆழ்ந்து நிறையணும்.
உந்தன் பிள்ளை நான் தான் சாட்சியாகணும்.
உந்தன் பிள்ளை நான் தானே சாட்சியாகணும்.
உங்க பிள்ளைனா எனக்கு கவலை இல்லையே, உங்க துணையில படிப்பு பாரமில்லையே.
உங்க பிள்ளைனா எனக்கு கவலை இல்லையே. உங்க துணையில படிப்பு பாரம் இல்லையே.
நிறைய படிக்கிறேன் ஆனா பயம் கொஞ்சம் இருக்கு, எல்லாம் தெரிஞ்சுமே தேர்வில் நடுக்கமும் இருக்கு.
நிறைய படிக்கிறேன் ஆனா பயம் கொஞ்சம் இருக்கு. எல்லாம் தெரிஞ்சுமே தேர்வில் நடுக்கமும் இருக்கு.
பரீட்சை அறையில் நிழலென கூட இருக்கணும்,
பரீட்சை அறையில் நிழலென கூட இருக்கணும்.
அந்த நினைப்பில் பயமில்லாம தேர்வை எழுதணும்.
அந்த நினைப்பில் பயமில்லாம தேர்வு எழுதணும்.
உங்க பிள்ளைனா எனக்கு கவலை இல்லையே, உங்க துணையில படிப்பு பாரமில்லையே.
உங்க பிள்ளைனா எனக்கு கவலை இல்லையே. உங்க துணையில படிப்பு பாரம் இல்லையே.
நல்ல மதிப்பெண்ணும் தேர்வில் எடுத்திட வேணும். சொல்லி கொடுத்திடும் ஆசிரியர் நலம் பெற வேணும்.
நல்ல மதிப்பெண்ணும் தேர்வில் எடுத்திட வேணும். சொல்லிக் கொடுத்திடும் ஆசிரியர் நலம் பெற வேணும்.
அம்மா அப்பா நினைச்சபடி வெற்றி அடையணும்.
அம்மா அப்பா நினைச்சபடி வெற்றி அடையணும்.
ஒவ்வொரு நாளும் படிப்படியா உயர்வு அடையணும்.
ஒவ்வொரு நாளும் படிப்படியா உயர்வு அடையணும்.
உங்க பிள்ளைனா எனக்கு கவலை இல்லையே, உங்க துணையில படிப்பு பாரமில்லையே.
உங்க பிள்ளைனா எனக்கு கவலை இல்லையே, உங்க துணையில படிப்பு பாரம் இல்லையே.
வறுமை வெறுமையே படிக்க தடையும் இல்லையே, உடலில் நோய்கள் வதைத்தாலும் சோர்வு இல்லையே.
வறுமை வெறுமையை படிக்க தடையும் இல்லையே, உடலில் நோய்கள் வதைத்தாலும் சோர்வு இல்லையே.
உந்தன் கரத்தில் நானும் ஒரு செல்ல பிள்ளையே,
உந்தன் கரத்தில் நானும் ஒரு செல்ல பிள்ளையே,
குயவன் வனையும் பாத்திரமாய் செய்திடுவாயே.
குயவன் மனையும் செய்திடுவாயே.
உங்க பிள்ளைனா எனக்கு கவலை இல்லையே, உங்க துணையில படிப்பு பாரமில்லையே.
உங்க பிள்ளைனா எனக்கு கவலை இல்லையே, உங்க துணையில படிப்பு பாரமில்லையே.
சொல்லி கொடுத்தது உங்க வார்த்தைதானப்பா, அள்ளி அணைப்பதும் உங்க பாசம் ஏசப்பா, அள்ளி அணைப்பதும் உங்க பாசம் ஏசப்பா. உங்க பிள்ளைனா எனக்கு கவலை இல்லையே, உங்க துணையில படிப்பு பாரமில்லையே.
பா, நான் மெரிட்டில் பாஸ் ஆகிட்டேன்ப்பா. எனக்கு டாக்டர் சீட்டு கிடச்சிருச்சு.
அப்பா, நான் மெரிட்ல பாஸ் பண்ணிட்டேன்ப்பா. இன்ஜினியரிங் சீட் கிடச்சிருச்சுப்பா.
ரொம்ப சந்தோஷம் தம்பி.
மிஸ், ஆண்டவரோட அருளால நானும் நிறைய மார்க் எடுத்திருக்கேன். மத்த பசங்களும் நிறைய மார்க் எடுத்திருக்காங்க மிஸ். அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம்.